வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, ஒரு முக்கியமான தலைப்பை பற்றி பேசுவோம். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்தில் முதல்வர் ஸ்டாலின் செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிற தலைப்பில் கொஞ்சம் பேசுவோம். அதற்கு முன்னால் இந்த கள்ளக்குறிச்சி அந்த துயரமான சம்பவத்திற்கு நம்முடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற சம்பவங்கள் இனி வருங்காலத்தில் நடக்கக்கூடாது. அதுவும் முக்கியமாக இந்த மதுவினால் உண்டாகும் கொடுமைகள் முற்றிலுமாக தவிர்க்கப்பட வேண்டும். இப்போ நம்முடைய யூடியூப் சேனலில் அடிக்கடி சொல்லிகிட்ருக்கிறோம், கள்ளுண்ணாமை அதிகாரத்திலிருந்து அவ்வப்போது சொல்லிகிட்ருக்கிறோம் அதனுடைய தீமைகளை, அதனால் பல சிக்கல்கள் வருகின்றது அப்படின்லாம் நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். ஐயன் Thiruvalluvar ஒரு அதிகாரத்தையே வைத்து இந்த கல்லுண்ணாமையை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஐயன் அறிவுரை சொல்கிறார். இப்போ நிறைய பேர் இதெல்லாம் படிக்கிறாங்க, நம்முடைய திருக்குறள் விளக்கம்லாம் கேட்குறாங்க, தங்களுடைய எண்ணத்தை மாற்றிக்கொள்கிறார்கள். இது வரவேற்க வேண்டிய ஒன்று தான். இருந்தாலும் இந்த கொஞ்சம் படிப்பறிவு இல்லாத உடன்பிறப்புகள் இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்கள் உடல் உழைப்பு செய்பவர்கள், அவர்களுக்கு படிப்பதற்கோ அல்லது கேட்பதற்கோ அவர்களுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறது. இப்போ இது போன்ற சம்பவங்களை பார்த்தாவது இனிமேல் அவர்கள் தங்களுடைய எண்ணத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். இப்போ இந்த போன்ற சம்பவங்கள் இன்னும் எதிர்காலத்தில் நடக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் இப்போ நிறைய கருத்துக்கள்லாம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஒன்று, இந்த மது பழக்கத்தை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். அது ஒரு சில நாளில் முடியாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. உடல் உழைப்பு, அவர்களுடைய பணி காரணமாக இருக்கிறது, பல சம்பவங்கள் செயல்பாடுகள் காரணமாக இருக்கிறது. அப்படிங்கும் பொழுது அதற்காக கொஞ்சம் குறைவான விலையில் அரசாங்கமே மது விற்பனை செய்தால் இது போன்ற கள்ளச்சாராய வியாபாரத்தை, வணிகத்தை தடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பல கருத்துக்கள்லாம் சொல்லப்படுகிறது. எப்படி இருந்தாலும் இது போன்ற மது தீமைகளை உடன்பிறப்புகள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும், அதை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த நேரத்தில் நாம் சிந்திக்கிறோம். இப்போ நம்ம முதல்வருக்கு என்ன ஆலோசனை சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம சொல்கிறதில்ல, ஐயன் Thiruvalluvar என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், அதிகாரம் 57 வெருவந்த செய்யாமை, குறள் எண் 561, தக்காங்கு நாடி தலை செய்யா வண்ணத்தால் ஒத்தாங்கு ஒறுப்பது வேந்து. தக்காங்கு நாடி அப்படின்னு சொன்னால் நன்றாக ஆராய வேண்டும். இந்த நாட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். எல்லா தகவல்களையும் தெரிஞ்சு வச்சிருக்கணும். எங்கெங்கே என்ன நடக்குது, இப்போ எங்கேயோ ஒரு மூலை முடுக்கில் இது போன்ற சம்பவங்கள் நடக்குது. இருந்தாலும் இதை ஆட்சியாளருடைய கவனத்திற்கு கொண்டு போக வேண்டியது அந்த உள்ளூர் மக்களுடைய கடமை. இது ஒன்றும் தெரியாமல் நடக்கலை, பல நாள் நடந்துட்டு தான் இருந்திருக்கு. அதை அதிகாரிகளும் கண்டுகொள்ளாமல் இருந்திருக்கிறார்கள். மக்களும் பெரிய அளவில் போராட்டத்தை முன்னெடுக்கலை. அங்கே இருக்கிற அந்த ஆளும் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளே இதற்கு முன்னெடுப்பு செய்யலை. இதை அரசுடைய கவனத்துக்கு கொண்டு போகலை. இதுவெல்லாம் எதிர்காலத்தில் அப்படி நடக்கக்கூடாது. அந்தந்த பகுதியில் இருக்கிறவங்களே, பொதுமக்களாக இருக்கட்டும், அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அதிகாரிகளாக இருக்கட்டும், குற்றச் செயல்களை கண்டு வாழாது இருக்கக்கூடாது, கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடாது. அதை அரசின் கவனத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும். இப்போ கழக நிர்வாகிகளே இதில் கண்டுகொள்ளாமல் இருந்ததால் தலைவருக்கு பெரிய கெட்ட பெயர். இதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கழக உடன்பிறப்புகளே இதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். இனி எதிர்காலத்தில் இது போன்ற சம்பவங்கள் தவிர்க்க வேண்டும், முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். அதற்கு உடன்பிறப்புகள் பாடுபட வேண்டும். அப்போ தக்காங்கு நாடி என்ன நடக்குது அப்படிங்கிறத நன்றாக ஆராய்ந்து பார்க்க வேண்டும். எங்கெங்கே என்னென்ன நடக்குது, அது எப்படி நடந்தது, யார் யார் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். தலை செய்யா வண்ணத்தால், அதில் பாரபட்சம் காட்டக்கூடாது. இவர் இன்ன பதவியில் இருக்கிறாரு, இன்ன ஒரு செயல்பாட்டில் இருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கவே கூடாது. தகுந்த தண்டனையை அவருக்கு கொடுக்கணும். ஒத்தாங்கு ஒருப்பது வேந்து, அந்த பாரபட்சம் பார்க்காம குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனையை, கடுமையான தண்டனையை வழங்க வேண்டும். அதுதான் ஒரு மன்னன், அரசன், அமைச்சர் செய்ய வேண்டியது அப்படின்னு ஐயன் Thiruvalluvar அறிவுரை சொல்கிறார். ஆகையினால் முதலமைச்சர் அவர்கள் என்ன செய்யணும், தமிழ்நாட்டில் எந்த ஒரு மூலை முடுக்கிலையும் என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் கவனிக்கணும். நிறைய நலத்திட்டங்கள் செய்கிறாங்க, மக்கள் நலத்திட்டங்கள் நிறைய ஏராளமாக செய்கிறாங்க, கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இது போன்ற தவறுகள் எதிர்காலத்தில் வரக்கூடாதுங்கிறதுக்காக இளைய தலைமுறையினை நன்றாக உருவாக்குகிறார்கள். இதெல்லாம் பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அது ஒரு பெரிய செயல்பாடு. ஆனால் எங்கோ ஒரு மூலை முடுக்கில் இது போன்ற சம்பவங்கள், துயர சம்பவங்களும் நடக்குது. அதையும் களை எடுக்க வேண்டும். அப்படி களை எடுத்தால் தான் ஆட்சியாளருக்கு சிறப்பு. அப்படி இல்லைன்னு சொன்னால் அது ஒரு பெரிய அவப்பெயரை ஏற்படுத்திவிடும். ஆகையினால் ஐயன் Thiruvalluvar உடைய ஆலோசனைப்படி, அறிவுரைப்படி முதல்வர் அவர்கள் இந்த போன்ற தவறுகள் எதிர்காலத்தில் நடக்கக்கூடாது, இந்த தவறுக்கு காரணமானவர்களுக்கு தகுந்த தண்டனையை வழங்க வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த பதிவின் மூலமாக நாம் கேட்டுக்கொள்வது. தக்காங்கு நாடி தலை செய்யா வண்ணத்தால் ஒத்தாங்கு உறுப்பது வேந்து. நன்றாக ஆராய்ந்து குற்றவாளிகளை பாரபட்சம் இல்லாமல் கடுமையாக ஒரு தண்டனையை வழங்கி நல்லபடியாக ஆட்சி செய்வதுதான் ஒரு ஆட்சியாளருக்கு சிறந்த திறமை, சிறந்த கடமை அப்படின்னு இந்த நேரத்தில் நாம் சிந்திக்கிறோம். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்து சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.